அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, இணையம் முழுக்க ஒரு வாரமாக பேசு பொருளாக இருப்பது மாரி செல்வராசன் அவர்கள். அவருடைய படம் vaazhai வெளியிட்டதுக்கு அப்புறம் வந்து நேர்மறை விமர்சனங்கள் இருக்கு, எதிர்மறை விமர்சனங்கள் இருக்கு, பல்வேறு போய்கிட்டு இருக்கு. இதுல அண்ணனோட தொடர்ந்து அவருடைய பேச்சுக்களை கேட்கும்போது நமக்கு சில கேள்விகள் இருந்துச்சு. அதைத்தான் இப்போ வந்து உங்களோட உரையாட போறோம். முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லி, நீ எதெல்லாம் புனிதம் என்கிறாயோ அதையெல்லாம் உடைப்பேன், அதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய புனிதத்தை உடைக்க நீங்கள் யார் அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. நான் வந்து என் தாய் தந்தையை புனிதமா நினைப்பேன், நான் வணங்கக்கூடிய கடவுளை புனிதம் நினைப்பேன், ஒரு நாக்குட்டி நினைப்பேன், இல்லை நீங்க நினைக்கிற மாதிரி பன்னிக்குட்டியை கூட நான் புனிதமா நினைப்பேன். என்னுடைய புனிதத்தை உடைப்பதற்கு நீங்கள் யார்? என்னுடைய புனிதம் இதுதான் என்பதற்கு தீர்மானிக்க நீங்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்புறம் அண்ணே ஒரு கதை விட்டாரு பாருங்க, ஆடு மேய்க்க போனேன், என்னை அடிச்சு போட்டாங்க. இந்த அவரை அடிச்சது வந்து எங்க தோட்டத்துக்குள்ள எப்படி ஆடு வந்து சொல்லி அடிச்சாரு, இந்த ஜாதிக்காரர்கள் அடிக்கிறது, அது ஒரு கேள்வியா இருந்துச்சு. என்ன சொல்றாரு, karnan pariyerum Perumal வந்து நான் சைலண்டா இருந்தனால எல்லாத்துக்கும் பிடிச்சி, karnan படத்துல திருப்பி அடிச்சனால யாருக்கும் பிடிக்கலையா? தமிழ் சினிமா படத்துல இது வரைக்கும் கதாநாயகன் வில்லனை அடிச்சுதானே எல்லா படத்துலயும் அடிச்சுதானே இருக்கிறாங்க. இந்த vaazhai படம் இது வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுது, சமத்துவத்தை பேசுது. சரி, கம்யூனிசம் பேசுன்னு சொல்றாருல, சரி ஓகே, பாட்டாளி வர்க்கத்தினுடைய கம்யூனிசம் என்பது பாட்டாளி மக்களுடைய வழிகளை பேசுவது, அல்ல பாட்டாளி மக்களுக்கு அதிகார வர்க்கத்தை எதிர்ப்பது, முதலாளித்துவத்தை எதிர்ப்பது அப்படின்னா இந்த படத்தை வெளியிட்டது அதாவது ரெட் ஜெயண்ட் மூவி, அவங்க இவர் இருக்கக்கூடிய திரைத்துறையில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிறுவனம். அதை எதிர்த்து அண்ணன் என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்காரா? இவர் வந்து vaazhai விவசாயிகளை பத்தி எடுத்திருக்காரு. சமீபத்துல குண்டர் சட்டம், திருவண்ணாமலையில அருள் என்ற விவசாயிகள் மீது ஒரு 7 பேர் மீது மொத்தம் போலி குண்டர் சட்டம் போட்டு அடைச்சாங்க. அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? கம்யூனிஸ்டம் பேசக்கூடிய சித்தாந்தவாதி என்ன செஞ்சிருந்தாரு? படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரு. சரி, அப்புறம் வந்து அண்ணன் இந்த maamanan படம் சொன்னீங்களா, maamanan படம் வர்றதுக்கு முன்னாடி வந்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் என்ன படுகொலை நடத்தினாங்க. யார்? இந்த திமுக தான், அண்ணனுடைய ஓனர்கள் தான் அவங்க நடத்தினாங்க. அதனால வந்து அண்ணன் வந்து எப்போ பார்த்தாலும் அதுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல், வீர வணக்கம், ஏதாச்சும் செம்மார்ந்த வணக்கங்கள் அப்படின்னு போடுவார். அந்த திமுக சின்ன தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து கார் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, செம்மணக்கமும் இல்லை, வீர வணக்கமும் இல்லை, ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட இல்லை. இப்ப சமீபத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க மாஞ்சோலை மக்கள், சரிங்களா? அதை பத்திலாம் அண்ணன் பேசவே இல்லை. ஆனா களத்துல நிக்கிறது கிருஷ்ணசாமி நிக்கிறாரு. இப்ப யார் உண்மையான போராளின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அப்புறம் அண்ணன் ஒரு டைலாக், இப்ப எல்லா பேரும் பேசக்கூடிய இன்னொரு டைலாக், முக்கியமான டைலாக் என்னன்னா, devar magan, சின்ன கவுண்டர், நாட்டாமை, இன்னும் எஜமான், இது போன்ற படங்கள்லாம் சாதிய குறியீடை காமிச்சிச்சு ஒரு மக்களை வந்து கையை கட்டி நிக்கிற மாதிரியும் இடுப்புல துணி வைக்கிற மாதிரியும் இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை காட்டுனாங்க. இதெல்லாம் ஒழியணும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, என்னோட படங்கள் அதெல்லாம் இருக்காது, இதை உடைக்கிறது என்னோட வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணே, அது ஜாதிக்காண்டி அவங்க ஒன்றும் கையெழுத்தீங்கன்னே மரியாதைனே. சரி, மரியாதைனே எப்படி சொல்லியிருக்கேன்னு, இப்போ devar magan படம் இருக்குல்ல, devar மகன்ல பெரிய தேவர் சிவாஜி இருப்பாரு, கமலஹாசன் இருப்பாரு, அவர் மையன்.
இவர்களை பார்த்து மக்கள் மரியாதை கொடுத்தாங்க. ஏன்னா அவர்கள் அந்த படத்துல வந்து சமூக அந்த மக்களுடைய நலனுக்காண்டி தான் பேசுவார், ஊர் மக்கள் நலனுக்காண்டி தான் பெரிய தேவர் பேசுவார், சரிங்களா? அந்த பாத பிரச்சனைக்காண்டி. ஆனா அதே ஆப்போசிட் பார்ட்டியா கூட வில்லன் பார்ட்டி மாயாண்டி தேவர் இருக்கிற நாசரும் காக்கா கிருஷ்ணன் இருக்காங்க பாருங்க, அவங்கள பார்த்தா மக்கள் மதிக்க மாட்டாங்க.
அது வந்து
ஜாதிக்காண்டி கொடுத்த மரியாதை இல்லை, மனிதன் நல்லவன் நேர்மையானவன் அறம் சார்ந்தவன் அப்படின்றக்காண்டி கொடுத்த மரியாதை. இப்ப அண்ணன் வந்து அந்த மாதிரி சொல்றல.
புரிஞ்சுக்கிறேங்க.
இது இப்ப நவீன இது வந்து அந்த காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு போலீஸ் வராருன்னு வச்சுங்களேன், ஒரு எஸ்ஐ வராருன்னா கான்ஸ்டபிள் எந்திரிச்சு மரியாதை செலுத்தணும், வணக்கம் செலுத்தணும், எந்திரிச்சு நிற்கணும். அந்த எஸ்ஐக்கு மேல இன்னொரு அதிகாரி இப்போ டிஎஸ்பி வராருன்னு வச்சுங்களேன், அவரை பார்த்து அவர் எந்திரிச்சு நிற்கணும், வணக்கம் செலுத்தணும். அப்ப இதெல்லாம் என்ன? இதுவும் வந்து வர்க்க ரீதியமா இல்லை ஒடுக்குமுறையா அடக்குமுறையா? இது வந்து அவர்கள் படிப்பு சார்ந்த ஒவ்வொரு லெவலுக்கான ஒரு மரியாதை, சரிங்க. அதே மாதிரிதான் பள்ளிக்கூடத்துல இருக்கு. ஆசிரியர் வந்து பியூன் வந்து ஆசிரியருக்கு மரியாதை செலுத்துவார், ஆசிரியர் ஹெட்மாஸ்டருக்கு மரியாதை செலுத்துவார், ஹெட்மாஸ்டர் மாவட்ட கல்வி அதிகாரிக்கு மரியாதை செலுத்துவார். இது வந்து அந்த காலத்துல எந்திரிச்சிட்டு தப்பு அப்படின்னு பேசுறவர் இதையும் எதிர்த்து பேசணும். இது வகுத்தது யாரு? நீங்க தலைவராக போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் வகுத்த சட்டத்தின்படிதான் அவர்கள் வணக்கம் செலுத்துறாங்க, சல்யூட் செலுத்துறாங்க. உடனே வந்து சிலர் வந்துடுறாங்க, டே தற்குறி, அது ஜாதியை தீண்டாமடா, இது வந்து வேறடா அப்படின்னு. எப்படியோ ஏதோ ஒரு வகையில அடக்குமுறை இருக்கா இல்லை. இன்னைக்கு வந்து ஜாதி மூலம் மட்டும் அடக்குமுறை இல்லைங்க, வர்க்க ரீதியா இருக்கு, அதிகார ரீதியா இருக்கு, இடத்தின் அமைப்பிடம். நான் எங்க ஊரை இன்னொரு ஊரை தாண்டி போகணும்னு வச்சுங்க, வேற ஊருக்கு முக்கியமான ஊருக்கு போகணும்னா அந்த ஊருக்காரன் அதிகாரம் பண்ணுவான். இன்னொன்னு ஊரு தலைக்கட்டு பெரிய ஊர், அந்த ஊர்ல ஒரு 5000 பேர் இருக்கு, அந்த ஊர்ல 500 பேர் இருக்குன்னா அவன் அதிகாரம் பண்ணுவான். அப்ப அதிகாரம் என்பதும் அடக்குமுறை என்பதும் ஜாதினால மட்டும் இல்ல, பல்வேறு காரணம் இருக்கு. நம்ம அதையும் புரிஞ்சுக்கணும், அதை பத்தியும் நீங்க வந்து தெளிவுபடுத்துங்க அப்படின்னு நம்ம கருத்து. அப்புறம் வந்து அண்ணன் வந்து சொன்னாரு, அண்ணன் சமூகத்தை சார்ந்தவர்கள் சமீபத்துல நான் அழகேந்திரன் அப்புறம் வெட்டி கொண்டாங்க. அவர் என்ன சமூகம் போயிட்டு இனத்தை தேடி பாருங்க, அண்ணன் பிறந்த சமூகத்துல சேர்ந்தவங்க அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரே ஒருத்தரை வெட்டி கொண்டாங்க, சரிங்களா? அதே மாதிரிதான் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்தார் என்பதற்காக இஸ்லாமியரை சமீபத்துல குத்தி கொண்டாங்க ஒரு ஹோட்டல்ல போயிட்டு. அப்ப இங்க அனைத்து சமூகத்திலும் சாதி வெறியர்கள் இருக்கிறார்கள், கெட்டவர்கள் இருக்கிறார்கள், அனைத்து சமூகம் நல்லவர்கள். ஆனா நீங்க ப்ரொமோட் பண்றது எப்படின்னா, நீங்கள் சிறு வயதில் ஏதோ பாதிக்கப்படுகிறீர்கள், அதனால வந்து அந்த பாதிப்புகளை உள்நிறுத்தி ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டும்தான் இங்கு கெட்டவர்கள் போலவும் மற்றவர்கள் நல்லவர் போலவும் சித்தரிக்க முடியல. அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஒருத்தரை வைத்து ஒரு சமூகத்தை தீர்மானிப்பது என்பது ஆகாது. அப்படி தீர்மானித்தோம் என்றால் நான் சொன்ன இந்த ரெண்டு கருத்துக்கும் உடன்பாடு. அதே இன்னைக்கு என்ன நடக்கு? இன்னைக்கு பிரச்சனையில ஊர்ல கஞ்சா இருக்கு, போதை இருக்கு, மக்கள் ஜனநாயக ஐயா நீங்க சொல்றீங்க அம்பேத்கர் படத்துல கிடையாது, அம்பேத்கர் எழுதின ஜனநாயக புள்ளி அன்னைக்கு நாட்டு நடந்துகிட்டு இருக்கு. கருத்துரிமை சுதந்திரம் சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கைது பண்றாங்க, சாட்டை முருகன் கைது பண்றாங்க, ஒரு மீம்ஸ் போட முடியல கைது பண்றாங்க. இது ஜனநாயகமா என்ன? இப்படி தொடர்ந்து இங்க மக்களுக்கு பரந்தூர் விமான நிலையத்துல மக்கள் 2 வருஷமா போராட்டம் பண்ணியிருக்காங்களே, நீங்கள் கம்யூனிஸ்ட் பேசக்கூடியவர் தானே, போய் ஏதாச்சும் ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே. எங்க மாஞ்சோலை போராட தொழிலாளர்கள் எங்க பார்த்தாலும் இப்படி பல்வேறு சிக்கல்களும் சமீபம் நடந்துகிட்டு இருக்கீங்க. அதை பத்தி பேச எம்ஆர் ராதா ஒன்று சொல்லுவாரு, படத்தை படத்தா பாருங்க, நாங்க ஆடுவதும் நடிப்பதும் மக்களுக்காக அல்ல பணத்துக்காக அப்படின்னு. அப்படிதான் இவங்க எல்லாம் இயக்குனர் திரைப்பட எல்லாம். ஏன் அதனால தான் சொல்றேன், நீங்கள் வந்து திரைப்படத்தை அதனால இயக்குனராக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும், அவர்கள் முழுக்க முழுக்க வியாபாரத்துக்காக தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கள் இப்போ அண்ணனே எடுத்துக்கிறீங்க, அவர் வந்து யாரு வெளியிடுறான்னு சொல்லிட்டு அந்த அரசு சார்ந்து பேச மாட்டார். என்ன பேசுனா நாளைக்கு படம் வெளியிடுற சிக்கல் வரும், சரிங்களா? அதனால நம்ம வந்து களத்தில் போராடக்கூடிய போராளிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். அதனால வந்து புரிஞ்சுக்கிறோங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.